தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த் பாலாஜி அட்டவலே அவர்களுடைய சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கிறோம். நம்ம கடந்த 2 நாட்களாக இன்றைய ஆபத்து காலம் பற்றியும் அந்த ஆபத்து காலத்தில் ஆன்மீக பயிற்சியினுடைய முக்கியத்துவம் பற்றியும் நம்ம பார்த்து வந்துள்ளோம். இன்றைக்கு நம்ம பாரதத்தை உலக குரு வாக்குவதில் ஆன்மீகத்தினுடைய பங்கு என்ன, இன்னும் பல விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு இந்த கொரோனா விஷாணு மூலமாக முக்கியமாக எந்த அளவு மன அழுத்தம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெர்மனியில இருக்கக்கூடிய அந்த வர்த்தக மந்திரி அவர் இந்த விஷாணு பாதிப்பு மூலமாக அந்த பொருளாதாரம் மிகப்பெரிய தேக்கம் ஏற்பட்டு விட்டது என்ற மன அழுத்த தாங்க முடியாம அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அந்த அளவு அந்த அவ்வளவு தீவிரமான மன அழுத்தத்துக்கு அது காரணமாயிருக்கு. அதோடு இன்னொன்று இந்தியன் சைக்கியாட்ரி சொசைட்டி அவங்க தங்களுடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கு சாதாரணமா எல்லாருடைய அந்த மன அழுத்தம், மக்களுடைய மன அழுத்தம் 20% அதிகமாக உள்ளது அப்படின்னு அவர்களுடைய அறிவிக்கையில தெரிவித்திருக்காங்க. இதற்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கப்படாத இந்த நிலையில இந்த மன அழுத்தம் எல்லாருக்கும் ஏற்படுறது ரொம்ப சகஜம்தான். அப்ப இந்த மாதிரியான சமயத்தில் நாம் இயற்கையோடு இணைந்து உள்ள அந்த தெய்வீக சக்தியை, நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்ட அந்த பெரும் சக்தியை சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை.
இந்த சங்கடம் தூர விலகுவதற்கு சர்வ சாமானிய மனிதர்களாகிய நாம் சர்வ சக்திமானான அந்த இறைவனிடம் பூரண சரணாகதி செய்து அப்பொழுதுதான் அந்த மன அழுத்தம் நம்மிடமிருந்து விலக முடியும். இப்ப வந்து பல நாடுகள்ல வந்து டாக்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தியானம், பலவித யோகாசனம், ஓம் ஜபம் போன்றவற்றில் அவர்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மன அழுத்தத்தை வந்து சமநிலைப்படுத்துவதற்காக அவர்கள் வந்து அமைதியை தேடி அந்த வழிகாட்டுதல் வந்து பாரதத்தை நோக்கி அவர்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதனால இந்த காலகட்டத்தில் வந்து நாமும் ஆன்மீக பயிற்சி செய்து ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் எடுத்துக் கூறுவது மிகவும் இன்றியமையாததாக ஆகிறது. அப்பொழுதுதான் வந்து விஸ்வகுரு, உலகத்தின் குரு என்ற ஒரு நிலைக்கு வந்து நம்ம பாரதத்தை மீண்டும் அந்த சிம்மாசனத்தில் ஏற்ற முடியும். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாழ்க்கை கஷ்டங்களுக்கான நிவாரணம், அதுல வந்து ஆன்மீக பயிற்சியினுடைய பங்கு என்ன, இன்னும் பல விஷயங்களை வந்து இன்றைக்கு நம்ம வந்து பார்க்கறதுக்கு இருக்கிறோம். முதல் கேள்வி என்னன்னா, வாழ்க்கையை நம்ம எதற்காக வாழ்கிறோம்? அதாவது நம்மை நாமே இந்த கேள்வி வந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். எதற்காக, எந்த லட்சியத்திற்காக நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னு. பலர்கிட்ட கேட்டோம்னா அவங்க வந்து சொல்றது என்னன்னா வந்து இந்த உயிர் வாழ்வதற்காக இந்த வாழ்க்கை வாழ்கிறோம், உயிர் வந்து உடல்ல இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த மாதிரியான ஒரு நிலைமையில கூட நிறைய பேரோட பதில் கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கை பருவங்களை பார்த்தோம்னா அந்த குழந்தை பருவத்திலிருந்து அந்த இளைஞ பருவம் வரைக்கும் நம்ம கல்வியில போயிடுறோம், கல்வி கற்பதில். அதற்கு பின்புள்ள காலம் முழுவதும் நம்மளுடைய ஆயுள் பரியந்தம் முழுவதும் என்ன பண்றோம்னா, பணத்தை தேடி, செல்வத்தை தேடி, இது பின்னாடி ஏதோ தேடி, இது வேணும் அது வேணும், இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்ற இந்த பல விஷயங்கள்ல உலக மாயைகள்ல வந்து மூழ்கியே நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கழிந்து போகிறது. அதற்கப்புறம் இறுதியில இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிடுறோம், தூங்குறோம், வேலைக்கு போறோம், சேமிக்கிறோம், இதை வாங்குறோம் அதை வாங்குறோம், இதுலயே வந்து பண்ணி பண்ணி கடைசியில வந்து நமக்கு இறப்பும் நிகழ்கிறது. இந்த மாதிரி வாழ்வதுதான் வாழ்க்கையா? அதை நம்ம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப வந்து ஒரு குழந்தை படிக்கிறான், படிக்கிற சமயத்துல வந்து அவன் படிக்காம எப்பவும் விளையாடிட்டே இருக்கான் அப்படின்னு வைங்க. அப்ப வந்து அதனுடைய பரிணாமம் எப்ப தெரியும்? அவன் பரீட்சையில வந்து ஃபெயில் ஆகும் பொழுதுதான் தெரியும். அதே போலதான் நம்ம வந்து வாழ்க்கை முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, குறிக்கோள் என்ன, அதை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயே நம்மளுடைய முழு வாழ்க்கையும் வீணடித்து விடுகிறோமே. அப்ப வந்து அது வந்து வீணடிக்கிறது தானே, நம்ம வாழ்க்கையில் தோற்று போகிறோம் அப்படின்னு தானே அர்த்தம். அது அதனால வாழ்க்கையினுடைய லட்சியத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. இப்ப அந்த வாழ்க்கையினுடைய லட்சியத்தை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு மிகவும் உபயோகமாக, உறுதுணையாக, ஆதாரமாக விளங்குவது எது அப்படின்னா ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி. இப்ப நிறைய பேர்கிட்ட கேட்டா அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீகம் அவரவர்களுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து விதவிதமா சொல்லுவாங்க. சில பேர் வந்து பூஜை செய்யறது, தீர்த்த கஷேத்திரங்களுக்கு போவது, இல்ல கர்ம யோகம், கர்ம காண்டம், இந்த மாதிரி பல தியானம் பண்றது, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அவரவர்களுடைய மனதுக்கு எது தோன்றுகிறதோ அது ஆன்மீகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா உண்மையா ஆன்மீகம் என்பது வந்து அத்தியாத்மா அப்படின்ற அந்த சம்ஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்துள்ளது. அத்தியாத்மா அப்படின்னா அதி பிளஸ் ஆத்மா, அதாவது ஆத்மாவை தெரிந்து கொள்ள எது உதவி செய்கிறதோ அதுவே அத்தியாத்மா. அதாவது ஆத்மாவை உணர்ந்து கொள்ள நமக்கு வழிகாட்டுவது எதுவோ அதுவே ஆன்மீகம். அதாவது இந்த ஒரு அற்புதமான சரளமான இது வந்து மெய்ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஞ்ஞானம் வேற, மெய்ஞானம். மெய்ஞானம்னா உண்மையான ஞானம், சத்தியமான ஞானம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து எனக்கு இது அவசியம் இல்லை, எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் வந்து வாழ்க்கையில வந்து சுகங்களை மட்டும்தானே தேடி போறோம். நம்ம வந்து பரவாயில்ல, துக்கம் வந்தா பரவாயில்ல அப்படின்னு நம்ம யாராலும் ஏற்றுக்கொள்கிறோமா? இல்லை இல்லையா? அப்ப ஆனந்தம் வேணும், அந்த சுகங்கள் வேணும் அப்படின்னா அதற்கு வந்து ஆன்மீகமும் தேவை. அது தேவையில்லைன்னு யாருமே வந்து சொல்ல முடியாது. இப்ப இன்னைக்கு இந்த சத்சங்கத்தையே வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ அனைத்து அன்பர்களும் வந்து இதை பார்க்கணுன்ற ஆவல்ல வந்து பங்கெடுத்துக் கொள்கிறீர்கள். அப்ப எதற்காக இதன் மூலமாக ஏதாவது புதிதான விஷயங்களை தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் என்று ஒரு எதிர்பார்ப்பு, அதனாலதானே வந்து நம்ம இருக்கிறோம். அது போலதான் அந்த எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதுல வந்து ஒரு சுகமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ அதை தேடிதான் நம்மளுடைய அனைத்து முயற்சிகளுமே நடக்கின்றன. ஆனா இந்த நம்மளுடைய இறைவனுடைய படைப்புல ஒரு புழு பூச்சியிலிருந்து ஆறறிவு படித்த மனிதன் வரை எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்க, சுகமாக இருக்கதான் விரும்புகிறாங்க. அதை நோக்கிதான் அவர்களுடைய எல்லா முயற்சிகளும் நடக்கின்றன இல்லையா? அப்ப வந்து ஒரு கேள்வி எழறது, இந்த இந்த இத்தகைய இந்த ஆனந்தம் எப்படி நமக்கு கிடைக்கும், ஆனந்தமா இருப்பது எப்படி, அது எந்த பாடசாலையிலேயான பள்ளிக்கூட பல்கலைக்கழகத்திலேயான சொல்லி தராங்களா? பல்வேறு சப்ஜெக்ட்ஸ் நம்ம வந்து கற்றுக்கொள்கிறோம். ஆனா இந்த ஆனந்தமாக இருப்பது எப்படி அப்படின்றது வந்து யாரும் கத்து தரதில்லை. இப்ப நம்ம ஒரு கேள்வி எழுது மனதில், அதாவது நமக்கு பிடித்ததை சாப்பிடுறோம், பிடித்த பானங்களை பருகிறோம், நம்ம மனதுக்கு பிடித்த பொழுதுபோக்குகள், கேளிக்கை அந்த சாதனங்கள்ல வந்து ஈடுபடுகிறோம். அப்படி இருக்கும்போது இதன் மூலமா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது, இன்னும் தனியா எதுக்கு ஆன்மீகம்னு ஒண்ணு அதை தேடி போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனதுல எழுகிறது. இதுல வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம உலக விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய சுகம் என்பது வேறு, ஆன்மீகத்தின் மூலமாக நாம் அடையக்கூடிய ஆனந்தம் என்பது வேறு. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இதுல இருக்கு. அதாவது ஆனந்தத்தை நோக்கி நம்ம வந்து செல்கிறோம் அப்படின்னா அது அந்த ஆனந்தம் வந்து ஆன்மீகத்தின் மூலமாக மட்டுமே நமக்கு கிடைக்கும். உலக விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள் எப்படி வருதுன்னா, சுகம் வந்து தனியா எப்பவும் வராது, அது துக்கத்தை கை கோர்த்து கொண்டு வரும். எப்பவுமே அந்த மேடு பள்ளமா வந்து எப்பொழுதுமே ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை. சுகம் ஏற்பட்டா அதை தொடர்ந்து துக்கமும் ஏற்படுது. ஆனா ஆனந்தம் என்பது என்ன அப்படின்னா எப்பவும் நிரந்தரமாக நிலைத்திருக்கக்கூடிய அமைதியான ஒரு சுகமே ஆனந்தம் எனப்படுகிறது. இப்போ வந்து இந்த சுகம், உலக சுகத்துக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் பார்த்தோம்னா அது வந்து இந்த உலக சுகத்திற்கும் ஆனந்தத்திற்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு வந்து தெளிவாக விளங்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து குலோப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும் வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அவர் வந்து 2 குலோப் ஜாமுன் சாப்பிட்றாரு, அப்புறம் வந்து ஒரு 3-4 சாப்பிட்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 6 7 8 9 10 அப்படின்னு சாப்பிடும்போது என்ன ஆகுது, அந்த அந்த இன்பமே வந்து துன்பமாயிடுது, வயிற்று வலி, வயிற்று போக்கு ஆக ஆரம்பிச்சிடுது. அப்ப அதனால அவருக்கு வந்து கஷ்டம் ஏற்படுது. அதே போல ஒருத்தருக்கு வந்து மொபைல் எப்பவும் அதை வந்து பார்த்துட்டே இருக்கு, பலர் பேருக்கு அதுதான் முக்கியமான பொழுதுபோக்கு. அந்த மொபைல்ல எப்பவும் பார்த்துட்டே இருக்காருன்னு வைங்க. அவங்க நாள் முழுவதும் அன்னைக்கு வந்து நேரம் போறது தெரியாம அந்த மொபைல்லேயே அவருடைய நேரம் முழுவதும் கழிஞ்சிடுது. அப்ப அந்த இரவு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அதனுடைய அந்த துன்பம் வந்து அவரை பாதிக்கிறது. அதாவது அன்றைக்கு நாள் முழுவதும் எவ்வளவு நேரத்தை வீணடித்திருக்கிறோம், எவ்வளவு வேலைகள் வந்து நம்ம வந்து அப்படியே பண்ணாம வச்சிருக்கிறோம். அதோட வந்து கண் வலி, தலைவலி, அப்புறம் குடும்ப அங்கத்தினர்களோட எதுவும் பேசாம இருந்தது, இது போன்ற எல்லா விஷயங்களும் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த சுய உணர்வு நிலைக்கு அவர் வருகிறார். அது எது வந்து சுகத்தை மகிழ்ச்சியை நமக்கு தரும்னு நினைக்கிறோமோ அதுவே துக்கத்திற்கு காரணமாக மாறுகிறது. இது எப்படின்னா, ஒரு வாகனம், கார் இருக்கு, அந்த காரினுடைய வேகத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கருவிதான் வந்து பிரேக் இல்லையா? அதே போல நம்மளுடைய மனதில் எழக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ண ஓட்டங்கள், அதை கட்டுப்படுத்துவதுதான் வந்து ஆன்மீகம். அந்த மாதிரி ஒரு பிரேக் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அது தறிகட்டு நெறிகட்டு பாதை தவறி ஓடாம சரியான பாதையில சரியான லட்சியத்தை நோக்கி அதை செலுத்த வைக்கக்கூடிய அந்த ஒரு கருவிதான், முக்கியமான கருவிதான் ஆன்மீகம்.
இப்போ இளைஞர்கள் மத்தியில வந்து அவர்கள் நினைக்கலாம், அதாவது இந்த ஆன்மீகம் இப்ப இருக்கிற இந்த நவீன விஞ்ஞான யுகத்துல எல்லாமே வந்து முன்னேறி நம்ம போய்கொண்டு இருக்கிற இந்த ஒரு இயந்திர கதியில வந்து நம்ம பின்னோக்கி ஆன்மீகத்தை நோக்கி ஏன் போகணும், அதுவும் இந்த வயசுல அப்படின்னு அவர்கள் வந்து இயல்பா அவர்கள் மனதுல வந்து ஒரு கேள்வி எழலாம் இல்லையா? இதுக்கு வந்து நம்ம ஒரு பழமொழி ஞாபகப்படுத்திக்கலாம். Gold never becomes old. அதாவது தங்கம் வந்து எப்பவுமே பழையதாக மாறாது, அது எப்பவுமே கெட்டு போகாது. தங்கம் என்னைக்குமே தங்கமா தான் இருக்கும். அதனால இந்த நம்மளுடைய நம்ம பின்னடை நோக்கி போறது இல்லை, முன்னேறணும், நிஜமான ஆன்மீக முன்னேற்றம் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா அது வந்து ஆன்மீகத்தின் மூலமா தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதாவது மெய் ஞானத்தின் மூலமாகவே உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது வந்து எப்படின்றத நம்ம இப்போ விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி வந்து இந்த விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதை நம்ம வந்து புரிந்து கொண்டால் மிகவும் நல்லது. விஞ்ஞானம் அப்படின்னு எதை சொல்றோம்? விகதம் ஞானம் யஸ்மாத் தத். இதுல வந்து விகதம் ஞானம், எது ஞானத்தை விட்டு விலகி செல்கிறதோ அதுவே விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொன்னு வந்து சா வித்யா யா விமுக்தையே, அதாவது எது முக்தியை அளிக்குமோ எது அதுவே வந்து வித்யா அல்லது ஞானம் எனப்படுகிறது. அத்தகைய அந்த ஞானத்தை வழங்குவது, முக்தி அளிக்கக்கூடிய அந்த ஞானத்தை வழங்குவது எதுன்னா அது வந்து ஆன்மீகம். அதனால இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, விஞ்ஞானம் என்பது வந்து பூரணம் இல்லாதது, தற்காலிகமானது. அதுவே மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகம் தான் நிரந்தரமானது, நீடித்து இருக்கக்கூடியது. அது நித்திய நூதன இதி சனாதன அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டாவது என்னன்னா, விஞ்ஞானம் வந்து நேற்று எது உண்மையாக இருந்ததோ அது இன்றைக்கு பொய்யாக போகிறது. அது வந்து டார்வின் தியரி எல்லாருக்கும் தெரியும், பரிணாம வளர்ச்சி. அது நேற்று உண்மையா இருந்தது, இன்றைக்கு பொய்யாக போய்விட்டது. அந்த விஞ்ஞான உண்மைகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அப்ப வந்து அந்த விஞ்ஞான புத்தகங்களை, நூல்களை நம்ம வந்து திருத்தி எழுத வேண்டியிருக்கு. அதுவே வேத உபனிஷத புராணங்கள் இதெல்லாம் வந்து மறுபதிப்பு வேண்டுமானால் நாம் பண்ணுவோமே ஒழிய அதை வந்து திருத்த மாட்டோம். அது என்றைக்கும் நீடித்து நிலைத்து என்றைக்கும் இருக்கக்கூடிய சத்தியமான வஸ்துன்றதுதான் அந்த ஆன்மீகம் என்பது. மூன்றாவது ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்ப விஞ்ஞான கல்வி கற்கிறோம். அது வந்து இப்ப போன ஜென்மத்துல ஒருத்தர் வந்து PhD படிச்சிருப்பாருன்னா அடுத்த பிறவி எடுக்கும் பொழுது அவர் வந்து அதை தொடர்ந்து அதுல ஏதான ஒரு அக்ஷரமான அவருக்கு ஞாபகம் இருக்குமா? இருக்காது. மறுபடியும் ஆனாவனால இருந்து அவர் ஆரம்பிக்கணும். ஆனா ஆன்மீகம் பயிற்சி அந்த மாதிரி இல்லை. நம்ம எந்த இடத்துல ஆன்மீக சாதனையை விட்டோமோ அதுல இருந்து நம்ம வந்து இந்த பிறவியிலே பிறவிக்கு பிறவி நம்ம வந்து தொடர்ந்து அந்த ஆன்மீக சாதனை வந்து செய்யலாம். அதுதான் உண்மையான செல்வம். நம்ம வந்து இறுதியில நம்ம கூட வரக்கூடிய உண்மையான செல்வம், சொத்து அதுதான். அதை தான் நம்ம சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றோம், இப்ப பண்ணணும். ஆனா இன்னைக்கு வந்து சமூகத்துல பல பேர் வந்து கார், பங்களா, ஃபார்ம் ஹவுஸ், இது போன்ற பல விதமான நவீன கார்கள், எல்லா நவீன சுக சௌரியங்கள் எல்லாமே இருக்கு.
ஆனா மனதுல வந்து ஒரு அமைதி, மகிழ்ச்சி அது இல்லாம போகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? விஞ்ஞான எவ்வளவுதான் முன்னேறி இருந்தாலும் அதனால் உண்மையான அமைதியை, ஆனந்தத்தை அதனால் தர முடியாது அப்படின்றது வந்து நிரூபணமாகிறது. நம்முடைய சனாதன இந்து தர்மத்துல வந்து நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறையை 4 ஆசிரமங்களாக பிரித்துள்ளனர். முதல்ல பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் மற்றும் சன்னியாசம். அதுல வந்து அந்த பிரம்மச்சரியத்தை அந்த குழந்தை பருவத்திலிருந்து இளைஞனாக ஆகக்கூடிய அந்த காலகட்டம் வந்து மிகவும் முக்கியமான காலகட்டம். அதாவது அந்த ஃபார்மேட்டிவ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வருடங்கள்ல வந்து குருகுல கல்வி பயில்வதன் மூலமாக அந்த குழந்தைக்கு வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, வாழ்க்கையினுடைய லட்சியம் எது, எதை நோக்கி நாம் எப்படி நடைபோட வேண்டும் அப்படின்ற ஒரு அடித்தளம் மிகவும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா அமையுது. அதற்கப்புறம் அவன் வந்து கிரகஸ்தாசிரமத்துக்கு போறான். அதன் பிறகு ஓரளவு அந்த கிரகஸ்தாசிரமத்துல தார்மீக முறைப்படி அவனுடைய வாழ்க்கை நடத்திய பின்பு வானப்பிரஸ்தாசிரமம்னு தியாக உணர்வுடன், விரக்தி வைராகியத்துடன், உலகப்பற்றை துறந்து இறைவன் மீது பற்றுக்கொண்டு அவன் வந்து வாழ்க்கையை நடத்துகிறான். இதன் மாதிரி இந்த ஒரு வாழ்க்கை நெறிமுறையில அவன் வந்து அந்த அந்த வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக அவன் வந்து மாற்றிக்கொள்கிறான். நம்ம உலக வாழ்க்கையில பார்த்தோம்னா எந்த பிராணியும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது வந்து நாளைக்கு எதுவுமே சேமிச்சு வைக்கிறது இல்லை. மனிதன் மட்டும்தான் இவ்வளவு ஆறறிவு, இவ்வளவு புத்தி கூர்மை இருந்தால் கூட நம்ம வந்து எவ்வளவு தேவைக்கு அதிக அளவு சேமித்து வைத்துக் கொண்டே போகிறோம். எல்லாம் அதுக்கு வந்து போறோம் அப்படின்ற மனசு நம்மளுக்கு இருக்கிறது இல்லை. இதுலயே திரும்ப திரும்ப உழண்டு இருக்கிறோம். ஆனா அந்த குருகுல கல்வியில அந்த சிறு வயதிலேயே அந்த ஞானம் ஏற்பட்டு விட்டதுன்னா அதுக்கப்புறம் அவர்கள் வந்து இது வேணும், அது வேணும், இதை வாங்கணும், அது வாங்கணும்னு இந்த அதனால அதுக்கப்புறம் மன ஏமாற்றம் அடையிறது, மன அழுத்தம் ஏற்படுறது, தற்கொலைக்கு கூட போறது, இந்த மாதிரியான உலக மாயையில வந்து மாட்டிண்டு அவர்கள் வந்து தவிக்க மாட்டாங்க. அந்த சிறு வயதிலேயே அந்த பீஜம்னு சொல்லக்கூடிய அந்த சரியான விதையை அவர்கள் மனதில் விதைத்து விட்டார். அதனாலதான் அந்த சிறு வயதிலேயே அவர்களுக்கு வந்து கர்மம், பிராரப்தம்னா என்ன, வாழ்க்கை நெறிமுறைனா என்ன, தார்மீக நெறிமுறைகள் என்ன, எல்லாமே வந்து அவர்களுக்கு வந்து அந்த சமயத்துல வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்ப ஆன்மீகத்தை வந்து கற்றுக்கொள்ள முடியுமா, எப்படி கற்பது அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி விவேகானந்தர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து அது ரொம்ப அவசியம் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னதானம், பிராணதானம், வித்யாதானம் இது போன்ற பலவிதமான தானங்களை காட்டிலும் மிகச்சிறந்த தானம், மிக சிரேஷ்டமானது எது அப்படின்னா தர்மதானம். தர்மதானம்னா தர்ம ஞானத்தை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குதல், அந்த தர்ம ஞானத்தை எல்லாருக்கும் எடுத்துரைத்துதல், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். இப்ப ஆனா இன்றைய நிலைமை என்ன, அதாவது ஆன்மீகத்தை பத்தி என்ன, அந்த ஞானம் வந்து எப்படி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா, இது ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு யானையை வந்து 6 குருடர்கள் தடவி தடவி பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, இது வந்து கயிறு போல இருக்கு யானை, இல்ல தூண் போல இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க இல்லையா. அந்த மாதிரிதான் நம்மளுடைய ஆன்மீக ஞானமும் இருக்கு. அதாவது இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்ம மனதுக்கு எப்படி தோன்றுகிறதோ அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். அப்படி செய்வதனால என்ன ஆகுறது, ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுறதில்லை. ஏன் அப்படின்னா, அதாவது ஒவ்வொருத்தருடைய இயல்புக்கு, ஒவ்வொருடைய நிலைக்கு, ஒவ்வொருடைய ஆசிரமத்துக்கு ஏற்றபடி நமக்கு எந்த வழி ஏற்றதோ அதை செய்தால்தான் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். அது நமக்கே வந்து தெரிவதில்லை. அதனால நம்மளுடைய வாழ்க்கையே வந்து வியர்த்தமாகி போகிறது. அதனால வீணா வந்து நம்மளுடைய நிராசை ஏற்படுறது. இந்த ஆன்மீக சாதனை வந்து அதை வந்து கற்றுத் தருவதற்கு நமக்கு வந்து குரு தேவை. ஆனா இன்றைய காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னா பல பேர் வந்து குருவாக வந்து தகுதி இல்லாவிட்டாலும் கூட தாங்களே குரு குரு அப்படின்னு பிரகடனப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல் தந்து அவர்களை வந்து வேற திசை மாற்றி போக செய்கிறார். அதன் மூலமா பாவம் அவர்களை பின்பற்றுபவர்களுக்கு என்ன கதி என்ன ஆகுறதுன்னா, அவர்கள் வந்து எவ்வளவு வருஷ காலம் அந்த அந்த வழியில சென்றாலும் அவர்களால் வந்து உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் அவர்களுக்கு வந்து கிடைப்பதில்லை. அப்ப எப்படி நம்ம தெரிந்து கொள்வது யார் உண்மையான தகுதி வாய்ந்தவர், யார் உண்மையான குரு அப்படின்னு நமக்கு தெரியணும்னா கூட நம்ம ஓரளவு ஆன்மீகத்தை பயிற்சி செய்திருக்கணும். ஆன்மீகத்தை பற்றின ஒரு அறிவு ஞானம் நமக்கு இருக்கணும். அப்பதான் நம்மால வந்து உணர முடியும், இவர் தான் நமக்கு சரியாக வழிகாட்டக்கூடியவர் அப்படின்ற ஒரு ஞானம் நமக்கு ஏற்படும். இன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பலர் வந்து ஹச் அப்படின்னு தும்மினா கூட அவங்களுக்கு வந்து இறைவன் மீது நம்பிக்கை இல்லாம போயிடும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து ரொம்ப ஒரு அல்பமான நம்பிக்கையா இருக்கு நம்ம கிட்ட. அப்ப அந்த மாதிரி நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை இல்லை, அத்தகைய நாஸ்திகவாதிகள் அவர்களுக்கும் ஆன்மீகத்துக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழறது இல்லையா? இதுலதான் நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தினுடைய உன்னத தன்மை நமக்கு வந்து தெரிய வருகிறது. அனைத்தையும், அதாவது நாஸ்திகவாதத்தையும் வந்து அரவணைத்து தன்னுடைய மற்ற விஷயங்களோடு ஒன்றாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த தர்மம் தான் சனாதன இந்து தர்மம். இது எப்படின்னா, பல நாஸ்திகவாதிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆன்மீகம்னாலே இறைவனோடு சம்பந்தப்பட்டது, இறைவன் மீது பக்தி இல்லை, இறைவன் மீது நம்பிக்கை இல்லைன்னா அப்ப வந்து எப்படி நம்ம ஆன்மீக பயிற்சி பண்ண முடியும், நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கு வந்து 90%, 95% கூட நம்ம எப்படி சொல்லலாம்னா, அவங்க வந்து பக்தி யோகம்னு, அதாவது இறைவன் மீது பக்தி பண்ணக்கூடிய அந்த பக்தி யோக வழியில வந்து அவர்கள் செல்கிறார்கள். அதனால என்கிட்ட பக்தி இல்லை, என்கிட்ட நம்பிக்கை இல்லை, அப்ப நான் வந்து அந்த ஆன்மீக பயிற்சி எனக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஒரு நினைப்பு அவர்களுக்கு மனதில் தோன்றுகிறது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து கவனத்தை செலுத்தணும். என்னன்னா, நம்மளுடைய இதிகாச புராணங்கள்ல முக்கியமான ஒரு தர்ம நூலான சாங்கிய யோகம், அதை எழுதிய ரிஷிகள் முனிவர்கள் அவர்கள் வந்து இந்த நாஸ்திகவாதத்தை பத்தி தான் அதுல எழுதியிருக்காங்க. அதுல வந்து இறைவனை பற்றிய குறிப்பு எதுவுமே இல்லை.
அத்தகைய அந்த ரிஷிகள் முனிவர்கள் கூட வந்து மோட்ச பிராப்தி அடைந்துள்ளார். அதே போல பதஞ்சலி, பகவான் பதஞ்சலி எழுதிய யோக சூத்திரங்கள் பார்த்தோம்னா அது 195 யோக சூத்திரங்கள் எழுதியிருக்கார். அதுல வந்து 7 யோக சூத்திரங்கள் மட்டுமே வந்து இறைவனை பற்றிய குறிப்பு வருகிறது. மற்ற 188 யோக சூத்திரங்கள்ல வந்து இறைவனை பற்றிய எந்தவித இதுவும் வர்றதில்லை. அப்ப நாசிகவாதிகள் அத்தகைய அந்த 188 யோக சூத்திரங்களை பின்பற்றி அவர்கள் சுலபமாக மோட்சத்தை அடையலாம். அதாவது இது எப்படின்னா, ஆன்மீகம்ன்றது இறைவனை அடைவதுன்னு ஒரு பக்கம், அது பக்தி உள்ளவர்களுக்கு இறைவனை அடைவது. நாசிகவாதிகளுக்கு அவர்களுக்கு என்னன்னா மோட்சம்னா என்ன அர்த்தம்னா சுக துக்கங்களுக்கு அப்பாற்பட்ட ஆனந்த நிலையை அடைவது. அந்த ஆனந்த நிலை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? நாசிகவாதிகளுக்கும் அது தேவைதானே ஆனந்தம். அதனால அவர்களுக்கும் வந்து அந்த மோட்ச பிராப்தி அடையக்கூடிய வழியை நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து கற்றுத் தருகிறது. அதாவது இதுல இருந்து அந்த சுக துக்கங்களுக்கு அப்பாற்பட்ட ஆனந்த நிலைதான் அந்த ஆன்மீகம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சில பேருக்கு வந்து என்னன்னா எதெடுத்தாலும் வந்து ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். அதாவது புத்திபூர்வமா அவர்களுக்கு வந்து புத்திபூர்வமான பிரமாணம் இருந்தாலே அவர்கள் வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ நம்ம உடம்பையே எடுத்துட்டோம்னா பஞ்ச ஞானேந்திரியங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் கர்மேந்திரியங்கள், மனம், சித்தம், புத்தி, இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. ஒன்று செய்யக்கூடிய காரியத்தை இன்னொன்று செய்வதில்லை இல்லையா? இப்ப கண்ணால பாக்குறோம், இப்ப கண்ணு பண்ற காரியத்தை காதால பண்ண முடியாது இல்லையா? காது பண்ற காரியத்தை மூக்கால பண்ண முடியாது. அதற்குன்னு ஒரு ஒரு காரியங்கள் இருக்கு. அப்ப புத்தி பண்ணக்கூடிய காரியங்களை மட்டுமே புத்தி பண்ண முடியும். புத்தியால் எல்லாவற்றையும் வந்து இது பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் சில இருக்கின்றன. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஆரா அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஒளிமண்டலம், அப்புறம் வந்து சூக்ஷ்மமான கண்ணுக்கு தெரியாத நல்ல சக்திகள், தீய சக்திகள், இது போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து புத்திக்கு அப்பாற்பட்டது. அதே போலதான் இறைவன், இறைவன் என்பவனும் அதி சூக்ஷ்மமானவன், நிர்குண நிராகார வஸ்துவானவன். அப்பேற்பட்ட அந்த பரமாத்மாவும் புத்திக்கு அப்பாற்பட்டு விளங்குறவன். அவனை வந்து புத்திபூர்வமா நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியல, அதனால இறைவனே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனம். அதாவது ஆன்மீக நமக்கு வந்து ஏற்படக்கூடிய ஆன்மீக அனுபூதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல அனுபவங்கள் வந்து புத்திக்கு அப்பாற்பட்டவை. அது ஏன் எதுக்குன்னு புத்திபூர்வமா நம்மளால வந்து யோசிக்க முடியாது. இதுக்கு வந்து இப்ப ஆன்மீக நூல்கள் படிப்பதன் மூலமா நம்ம வந்து ஆன்மீக ஞானத்தை பெற முடியுமா, மோட்சத்தை அடைய முடியுமா அப்படின்னா, இப்ப சர்க்கரை அப்படின்னு வந்து ஒரு பேப்பர்ல எழுதினா அதனுடைய இனிப்பை நம்மளால உணர முடியுமோ? முடியாது. அதை வந்து நம்ம அனுபவபூர்வமா பிரத்யட்சமா வாயில அந்த சர்க்கரை துளியை போட்டு நம்ம வந்து அதை சுவைத்தாதான் அதனுடைய இனிப்பு நமக்கு வந்து அனுபவபூர்வமா உணர முடியும். அதே போலதான் ஆன்மீகத்துல எவ்வளவு நூல்கள் இருந்தாலும் அதை வெறும் படிக்கிறதோட வந்து அது படிப்பது வந்து 2% தான் முக்கியத்துவம். அதை நடைமுறை செயல்முறைப்படுத்தும் பொழுதுதான் அதனுடைய அனுபவபூர்வமாக அந்த ஆன்மீகம்ன்றது அனுபவ சாஸ்திரம்.
மனித பிறவி நம்ம ஏன் எடுக்கிறோம்? இந்த சுக துக்கங்களை வந்து அனுபவிக்கணும்னா ஏன் மனித பிறவி, அப்படியான ஒரு மனித பிறவி நமக்கு ஏன் தேவை அப்படின்னா, இந்த சுக துக்கங்களை நம்ம ஏன் அனுபவிக்கிறோம், அதற்கு யார் காரணம் அப்படின்னா வந்து அதற்கு இரண்டு விதமான காரணங்கள். நம்ம மனித பிறவி எடுப்பதற்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்கிறது. ஒண்ணு, நம்முடைய பிராரப்த karma, அதாவது விதின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து அனுபவித்து கழிப்பதற்காக. மற்றொன்று, நம்மளுடைய ஆன்மீக பயிற்சி செய்து ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவதற்காக. இந்த இரு காரணங்களுக்காக நமக்கு வந்து இந்த பிறவி ஏற்பட்டுள்ளது. அதாவது அந்த ஆன்மீக முன்னேற்றம்ன்றது வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிறிதோ பெரிதோ நம்மளுடைய வீடு பேருன்னு சொல்றோம் இல்லையா, உண்மையான வீடு அந்த இறைவனுடைய இருப்பிடம் தான். அதை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு ஈர்ப்பு நம்மிடம் வந்து குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ உள்ளது. அதுதான் வந்து நம்மளை வந்து இந்த ஆன்மீக பயிற்சியில வந்து நமக்கு ஈர்ப்பா நம்மளை வந்து இழுக்குது. இப்போ துளசிதாஸ் கோஸ்வாமி, துளசிதாஸ் என்ன சொல்றாங்கன்னா, சுகம் கடுகத்தனைன்னா துக்கம் வந்து மலையத்தனை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். அது உண்மைதான். ஏன்னா சாதாரண மனிதனுடைய வாழ்வுல வந்து 25% தான் சுகம், 75% அவன் வந்து துக்கங்களை தான் அனுபவிக்கிறான். அப்ப வந்து அந்த சுகங்களை பெறுவதற்கும் துக்கங்களை வந்து தவிர்ப்பதற்கும் அவனுடைய மனம், புத்தி எல்லாவற்றின் மூலமாகவும் வந்து தொடர்ந்து முயற்சி செய்கிறான். ஆனா அந்த இதற்கு வந்து உண்மையான அந்த உடல் அளவுல, மனதளவுல மற்றும் ஆன்மீக அளவுல இந்த வந்து சொல்லக்கூடிய துன்பங்கள் ஏற்படுது. இப்ப உடல் அளவுல எப்படி ஏற்படுதுன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், விபத்துகள் அதெல்லாம். மனதளவுல யாராவது திட்டினா, கோபப்பட்டா, இல்ல நம்ம மனதுக்கு பிடிக்காத மாதிரி செய்யும் பொழுது நமக்கு வந்து மனதுனால கஷ்டம். இப்ப ஆன்மீக கஷ்டங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறிய சில விஷயங்கள். அதாவது பரீட்சையில வந்து எவ்வளவு முயன்றாலும் தோற்று போவது, இல்ல வந்து பிசினஸ்ல வந்து எப்போ தொடர்ந்து நஷ்டமே வந்து வருவது, விவாகம் வந்து நடைபெறாமல் தடைபடுவது, தீராத ஏதான வியாதி, குணப்படுத்த முடியாத வியாதி வருவது, இது போன்ற கஷ்டங்கள். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் வந்து ஆன்மீக காரணங்கள்னாலே ஏற்படுறதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு இரண்டு விஷயங்கள் வந்து அதற்கு அறிகுறிகள். ஒன்று, நம்ம தொடர்ந்து முயற்சி செய்தும் அந்த ஒரு கஷ்டத்தை நம்மால வந்து நிவாரணம் பெற முடியவில்லை என்றால் அது வந்து ஆன்மீக காரணம். இன்னொன்று, ஒரு குடும்பத்தில் உள்ள பல அங்கத்தினர் ஒரே சமயத்துல ஒருத்தருக்கு வந்து உடல் நிலை சரியில்லாம இருக்கலாம், ஒருத்தருக்கு மனநிலை சரியில்லாம இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து படிப்பு இயலாம இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து கல்யாணமாகாம இருக்கலாம். அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து ஒரு விதமான கஷ்டம் ஏற்படும் பொழுது இந்த இரண்டு காரணங்கள் ஏதாவது ஒரு காரணம் இருந்தாலும் அந்த ஆன்மீக காரணங்கள்னால இந்த கஷ்டங்கள் ஏற்படுகின்றன அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இனி வரக்கூடிய சத்சங்கங்கள்ல இந்த ஆன்மீக காரணங்களுக்குனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு தீர்வு என்ன, இது போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நன்றி.